அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல பிறந்திருக்கும் கார்த்திகை மாதத்தில் கன்னி ராசியில் உள்ள உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களோட வாழ்வில் இதுவரைக்கும் இருந்த துன்பங்களும் துயரங்களும் தொடருமா, இல்லை இனிமேலாவது ஏதாவது நல்ல நிலைமை வருமா அப்படின்னு காத்துட்ருக்க உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக நிலைகளின் சஞ்சாரம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கிரகநிலை சஞ்சாரங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு இதில் பயன் இருக்கும். கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே இவங்களுடைய குணம் மற்றவங்களை ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட பெரிதாக எடுத்துக்குவாங்க. அதனாலேயே நிறைய விஷயத்தில் போட்டு மனசுக்குள்ளே குழப்பிக்கிட்டு மன வருத்தத்துக்கு ஆளாகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனாலும் இவன் வந்துட்டு அன்பை வெளிப்படுத்துவதற்கு தயங்கவே மாட்டாங்க. எவ்வளவு அன்பு காட்டினாலும் சரிங்க, ஒரு சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க ஏதாவது ப்ராப்ளத்தை நினச்சி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம ஏதாவது சொல்லிட்டா கூட டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. இந்த முன்கோபத்தாலையுமே இவங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை இழந்திருப்பாங்க கன்னிராசி அன்பர்கள். பழைய பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஒரு காரியத்தை இவங்க எடுத்துட்டாங்களா அதை வந்துட்டு சிந்தாமல் செதறாமல் கச்சிதமாக முடிக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாமே கவனங்கள் அதிகமாக செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்களை. இவங்களுக்கு வந்துட்டு எப்படி சொல்லலைன்னா அன்பாக இருப்பாங்க, அழகாக பழகுவாங்க. ஆனால் இந்த கோபத்தால் மட்டும்தான் நிறைய உறவுகளை இழந்திருப்பாங்க. மன வருத்தமுமே நிறைய விஷயத்தில் ஏற்பட்டிருக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய இந்த முன்கோபத்தால் மட்டும்தாங்க. உங்களோட கோபத்தை பயன்படுத்தி கூட உங்களோட எதிரிகளே உங்ககிட்ட நிறைய காரியங்களை சாதிச்சிருப்பாங்க. இவங்களை கோபப்படுத்திட்டா போதும், இது எல்லாமே நம்மளுக்கு நம்மளோட வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களோட கோபத்தால் நீங்கள் பல விஷயங்களை இழந்தவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு பலவீனம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கன்னிராசி உடையவங்க அதிகமாக ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் சுயநலமாக சிந்திக்கிறதுனால ஒரு சில கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம யோசிக்கிறது சரி, நம்ம பேசுகிறது நினைக்கிறது எல்லாமே சரி அப்படிங்கிற ஒரு நினைப்பு உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதனாலேயுமே கொஞ்சம் உங்களோட வாழ்க்கையில் நஷ்டங்கள் வந்திருக்கும். மற்றவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறது அப்படின்னா அது ரொம்பவும் பிடிச்சமான ஒரு செயலாக இருக்கும். ஒரு விஷயத்தை அதிகமாக பேசுவதால் மற்றவர்கள் அதிகமாக சிரிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கும். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிற மாதிரியான சந்தர்ப்பம் நிறைய உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இதெல்லாம் விடவே இந்த கன்னிய ராசி சேர்ந்தவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் மட்டும் ஆர்வம் காட்டிட்டாங்களா அந்த காரியத்தில் வெற்றி பெறாமல் பின்வாங்கவே மாட்டாங்க. இவங்க வந்துட்டு ராமர், கிருஷ்ணர், கணபதி போன்றவங்களை இஷ்ட தெய்வங்களாக கொண்டிருப்பாங்க அதிகபட்ச கன்னிராசிக்காரங்க. உங்களுக்கு கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நினச்சா, பணத்திற்காக உங்களது வருமானம் அதிக அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லட்சுமி தேவியை பிரார்த்தனை செஞ்சால் நல்லதாக இருக்கும். எங்கெங்க நான் எல்லாருக்குமே நல்லது தான் நினைக்கிறேன், எனக்கு நடக்கிறது மட்டும் கொஞ்சம் கெட்டதாகவே இருக்குது, எனக்கு நல்லதே நடக்கலைன்னு சொல்ல வருத்தப்படுற கன்னி ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் நலம் பெற நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களது ஜாதக ரீதியாக ஏன் இந்த மாதிரியான கஷ்டங்கள் வருது அப்படின்னு கண்டறிஞ்சிங்கன்னா கட்டாயம் உங்களோட வாழ்க்கையுமே நல்லபடியாக இருக்கும். அதற்கு நீங்கள் எங்கேயும் தேட வேண்டாங்க, எங்கடா திடீர்னு ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இப்போ ஒரு நம்பர் சொல்கிறோம், அதை குறித்து வச்சுக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி அஞ்சு பன்னெண்டு. இந்த நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்லையுமே தரேங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற டீட்டெயிலை சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் தீர சரியான முறையான விளக்கங்கள் தரப்படும். எளிய பரிகாரம் தாங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கஷ்டங்கள் தீர்ந்தா சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இந்த நம்பரையுமே நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் தீர இந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து நாம் இந்த கார்த்திகை மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு கன்னிராசியில் உள்ள உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள், மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே கிரகநிலை மாற்றங்கள் மூலம் இந்த மாதம் ஏற்படும் சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதிக்கும் திறமை கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தா சூரியனால் இதுவரைக்குமே தடைபட்டிருந்த வேலைகள் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியடையும் வாய்ப்பை கொடுக்கும். கடந்த கால நெருக்கடிகள் அவ்வளவு இருந்திருக்குங்க. இந்த நெருக்கடிலாம் எப்போ நம்மளை விட்டு போகும், எப்போ தான் நம்மளுக்கு இந்த கஷ்டங்கள் தீரும்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளும் இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவுகளாக இருந்தாலும் சரி, கூடிய விரைவில் அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவிற்கு வந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் பணிபுரியும் இடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வும் இந்த மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். செல்வாக்கு நல்ல நிலைமையில உயர்ந்து காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய பொன்பொருள் சேர்க்கையும் சொத்து சேர்க்கையும் ஏற்படும். திட்டமிட்டு நீங்கள் வேலைகளை செஞ்சீங்கன்னா கட்டாயம் அந்த வேலைகள் எல்லாமே ஆதாயம் தரும் வகையில் உங்களுக்கு அமையும். குடும்பம் குடும்பத்திலையுமே வந்துட்டு இது வரைக்கும் நிறைய சண்டை சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்காம நிறைய மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் இனி காணாமல் போகும். ஒரு அற்புதமான மாதமாக உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராகு பகவானால் புதிய நண்பர்களுமே உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவங்களால தொழில் வியாபாரத்தில் ஆதாயம் அதிகரித்து காணப்படும் உங்களுக்கு. ஒரு சிலருக்கு எல்லாமே வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் கோளாறுகளும் நீங்கிடும். வாழ்க்கை துணையோட இணக்கம் அதிகரித்து காணப்படும் இந்த மாதத்தில். கேது சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் ஒரு சில புதிய அனுபவங்கள் கிடைக்கப்பெறும். சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த மாதத்தில் வருமானம் நல்லபடியாகவே இருக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்குறவங்களோட முயற்சி வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் கூடுதலாக அக்கறை செலுத்துறது நல்லது. விவசாயிகளுக்கு மாதத்தின் முற்பகுதியில் யோகமாகவும் பிற்பகுதியில் சின்ன சின்ன சங்கடங்களும் ஏற்பட்டு மறையும். அதனால நீங்கள் கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துறது ரொம்பவும் நல்லது.
உங்களுக்கு சந்திராசிரமம் கார்த்திகையில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வருது. அன்றைய தினம் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக செயல்படுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக இந்த மாதம் பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பெருமாளுக்கு போற்றி என பதிவிடவும் செய்யுங்க. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவோடு செயல்பட்டு வரும் உங்களுக்கு வேலைகளில் வெற்றி அடைந்து வருவதற்கான வாய்ப்புகள் பிறக்கும் மாதமாக கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அனைத்து நெருக்கடிகளுமே விலக்க செய்வார். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் காணாமல் போகும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளுமே காணாமல் போகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். அரசியல்வாதிகளுக்குமே எதிர்பார்த்து பொறுப்பு பதவி கிடைக்கும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு கார்த்திகை. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் கூட கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். எதிர்பார்த்த மாற்றங்களை அடைவதற்கான ஒரு அம்சமான மாதமாக கார்த்திகை மாதம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கை துணையாலும் நண்பர்களாலும் உங்களோட வேலைகள் சிறப்பாக முடியும். நல்ல பலன் கொடுக்கும் வகையில் ஒவ்வொரு வேலையுமே அமையும். கூட்டு தொழிலில் ஆதாயம் அதிகரித்து காணப்படும். விவசாயிகளுக்கு மாதத்தின் முற்பகுதியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பும் அமையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் சந்திராசிரமம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வருது. அன்றைய தினம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணும். உங்களுக்கு வரும் காரிய தடைகள் விலக நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் வாழ்க்கை வளமானதாக மாறும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நம சிவாயா போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அதன் பிறகு சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே தைரியமாக செயல்பட்டு நினைச்ச விஷயத்தை நினைச்ச காரியத்தை செய்து முடிக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் ஒரு முன்னேற்றம் தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்த உங்களோட நட்சத்திரநாதன் செவ்வாய் பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் செயல்களை எல்லாமே லாபமாக்குவதற்கான வாய்ப்புகளை அளித்தருவார். முடங்கி இருந்த தொழில்களுமே மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். எதிர்பார்த்த வரவு கிடைக்கும் ஒரு உன்னதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் அதிக அளவு ஆதாயங்கள் உங்களை தேடி வரும். உங்களோட வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள், சண்டை சச்சரவு, பிரச்சனை எல்லாமே விலகிடும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் வக்கரமானாலும் மாதம் முழுவதுமே மூன்றாம் இடத்துல சூரியனும் ஆறாம் இடத்துல சனி பகவானும் சஞ்சாரம் செஞ்சு உங்களோட முன்னேற்றத்திற்கு நல்ல வழி வகுக்கிறாங்க. டிசம்பர் மூன்று முதலே சுக்கிரன் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருவாய் உங்களுக்கு உயர்ந்து காணப்படும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைஞ்சிடும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட இந்த பிரச்சனைகளுமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும்.
உங்களுக்கு சந்திராஷ்டமம் கார்த்திகையில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வரதுனால அன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயல்களையுமே கவனமாக செயல்படுத்தணும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் கஷ்டங்கள் தீர பரிகாரமாக முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகளும் கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.